ஆனால் அவர்களை பார்த்து நான் கேட்க விரும்புகிறேன், இந்து நம்முடைய திராவிட கழக தலைவர் நிகழ்த்திய ஒரு நிகழ்ச்சியிலே அன்பு சகோதரர் ஆ.ராசா அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார்கள். யார் இந்து என்பதற்கு என்ன விளக்கம் சொல்லியிருக்கிறது சட்டத்திலே? யார் ஒருவன் இஸ்லாமியனாக இல்லையோ, யார் ஒருவன் இந்துவாக, யார் ஒருவன் கிறிஸ்துவனாக இல்லையோ, யார் ஒருவன் புத்தனாக இல்லையோ, யார் ஒருவன் ஜைனராக இல்லையோ அவர்தான் இந்து என்று சொன்னால் இந்துக்கு என்ன அடையாளம்? இந்து என்கிற மதத்திலே சூத்திரன் என்பவனை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறீர்களே, அவனை வேசி மகன் என்று சொல்லி வைத்திருக்கிறீர்களே, இது நியாயமா? நீ இந்து என்று சொல்லிக் கொள்வதனாலே, நான் சூத்திரன் என்று சொல்லிக் கொள்வதனாலே என்னை வேசி மகன் என்று நான் அவமானப்படுத்திக் கொள்ள வேண்டுமா என்று கேள்வி அவர் கேட்டார். இப்படிதானே மனு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது, இப்படிதானே மனுநீதியிலே சொல்லியிருக்கிறது என்று கேட்டார். உடனே தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபி ஆர் எஸ் எஸ் கூட்டம் ராசாவை கண்டித்து களமிறங்குகிறார்கள். மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கச்சை கட்டி கொண்டிருக்கிறார்கள். அண்ணாமலை வரிந்து கட்டி கொண்டு களத்திலே இறங்கி இருக்கிறார். நான் அண்ணாமலைக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், நீங்கள்லாம் வரிஞ்சு கட்டி களத்துக்கு இறங்க ஆரம்பிக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள். நாங்க வரிஞ்சு கட்டாமலே களத்திலே இறங்கினால் உங்களுடைய கதி என்னவாகும் என்பதை நான் எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருபத்தி ஆறாம் தேதி சிறை நிரப்புகிற போராட்டம். எதற்கு சிறை நிரப்புகிற போராட்டம்? ராஜா மன்னிப்பு கேட்கவில்லை, அதை கண்டித்து சிறை நிரப்புகிற போராட்டமா? எதற்காக இந்த கூத்து? எனவே நான் கூட அன்றைக்கு ஒரு அறிக்கையிலே வெளியிட்டோம், ராசா அவர்கள் பேசிய விஷயத்திலே உங்களுக்கு கோபம் இருக்க வேண்டும், கோபம் இருக்கிறது என்று சொன்னால், உங்களுக்கு ஆத்திரம் இருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் மனுநீதி மீதுதான் கோபப்பட வேண்டுமே தவிர மனுநீதியை பற்றி மனுநீதியில இருக்கிற விஷயத்தை எடுத்து சொன்னதற்காக ராசா மீது எதற்கு கோபப்படுகிறீர்கள் தான் நாங்கள் கேட்டோம். எனவே இன்றைக்கு கிடைக்கிற ஒரு சிறு வாய்ப்பை கூட பயன்படுத்தி சிறிய சிறிய சர்ச்சைகளை, சிறிய சிறிய பிரச்சனைகளை ஊதி பெரிதாக்கி இன்றைக்கு தமிழகத்தை ஒரு மதக்கலவர பூமியாக மாற்றுகிற அந்த ஆபத்தை இன்றைக்கு பிஜேபி ஆர் எஸ் எஸ் செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்தியா முழுவதும் இருக்கிற சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அரசியல் சாசனத்திலே இருக்கிற அடிப்படை வார்த்தைகள், அதில் செக்குலரிசம் என்கிற அந்த முன்னுரையிலே ஒரு வார்த்தை இருக்கிறது, அதை நீக்க வேண்டும் என்று வழக்கு போட்டிருக்கிறார்கள். சோசலிஸ்ட் என்கிற ஒரு வார்த்தை அந்த அம்பேத்கர் எழுதியிருக்கிற அந்த சட்ட முகவுரையிலே ரெண்டு வார்த்தை இருக்கிறது. அந்த சோசலிஸ்டிக் என்கிற அந்த வார்த்தையை நீக்க வேண்டும் என்று வழக்கு போட்டிருக்கிறார்கள். ஏன் செக்குலரிசம் என்று சொன்னால் இந்த நாட்டில் இருக்கக்கூடாதா? காலங்காலமாக இந்த நாட்டிலே பல மதங்கள் வாழ்ந்தாலும் மத சார்பின்மையின் அடிப்படையில் தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
எனவே இன்றைக்கு அரசியல் சட்டத்தை மாற்றுகிறார்கள், நாடாளுமன்றத்தையே குழப்புகிறார்கள், நாடாளுமன்ற ஜனநாயகத்தை கேலிக்குறியாக்குகிறார்கள். பிரதமர் நாடாளுமன்றத்திலே வரமாட்டார், நாடாளுமன்றத்திலே விவாதிக்க முடியாது. ஜனநாயக உரிமைகளை எல்லாம் இன்றைக்கு காலிலே போட்டு மிதிக்கிறார்கள். நம்முடைய நம்முடைய ஆனந்த் டெமில்டு போன்றிருக்கிற சமூக சிந்தனையாளர்களை எல்லாம், இடதுசாரி சிந்தனையாளர்கள் எல்லாம் மூன்று ஆண்டுகளாக சிறையிலே வைத்து கொடுமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தொண்ணூறு வயதில் இருந்த டான் சாமியாரை சிறையிலேயே கொன்று குவித்து விட்டார்கள். ஹிஜாப் என்கிற உடை முக கவத்தை மறைக்கிற ஒரு ஆடை அணிகிற காரணத்தினாலேயே இஸ்லாமிய பெண்களுக்கு கல்வி உரிமையை மறுக்கிறார்கள். இப்படியே போனால் இந்தியா என்னவாகும் என்கிற கேள்விதான் எழும்பியிருக்கிறது. எனவேதான் தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலே உருவாகியிருக்கிற இந்த மதசார்பற்ற கூட்டணி பிஜேபி ஆர் எஸ் எஸ் என்கிற அந்த பேய் கூட்டத்திற்கு சாவு மணி அடிக்கிற கூட்டணியாக இன்றைக்கு களம் காணுகிற கூட்டணியாக அமைந்திருக்கிறது. எங்களுக்கெல்லாம் பெருமை என்று சொன்ன என்று சொன்னால் அப்படிப்பட்ட அந்த மகத்தான கூட்டணியிலே நடுநாயகமாக வீழ்த்தி அமர்ந்து இந்த கூட்டணியை வழிநடத்துகிற அந்த தளபதிகளிலே ஒருவராக மரியாதைக்குரிய திருமா அவர்கள் அமைந்திருக்கிறார் என்பதுதான் நமக்கு இருக்கிற மிக்க மகிழ்ச்சி. எனவே இன்னும் கூட சொன்னார்கள், பல பட்டியலின சாதியை சார்ந்திருக்கிற தலைவர்கள் இந்தியாவுடைய பல மாநிலங்களிலே நாம் பார்க்கிறோம், தமிழகத்திலே பல மாநில மாவட்டங்களிலே பார்க்கிறோம். பல தலைவர்களை அவர்கள் விலை பேசி வாங்கி சென்று விட்டார்கள். ஏதோ விலை பேசுகிற சரக்குகள் போல அவர்களை வாங்கி சென்று விட்டார்கள். ஆனால் எந்த விலைக்கும் நான் விலை போக மாட்டேன் என்று சதான சனாதனத்தை எதிர்க்கிற அதிலே உறுதியான தலைவராக அருமை சகோதரர் திருமா அவர்கள் திகழ்ந்திருக்கிறார் என்பதுதான் நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது. எனவே இந்திய நாடு முழுவதும் அப்படி பிஜேபி ஆட்சியை வீழ்த்துகிற அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், பிஜேபி ஆர் எஸ் எஸ் என்கிறவர்கள் நம்முடைய ஒட்டுமொத்தமான அஜெண்டாவையே இன்றைக்கு மாற்றி வைத்திருக்கிற நிலைமையை உருவாக்கி விட்டார்கள். இன்றைக்கு அடித்தட்டு இந்த நாட்டிலே இருக்கிற பட்டியலின மக்கள், பிற்படுத்தப்பட்ட மிக பின்தங்கிய மக்கள் தொண்ணூறு சதமான உழைப்பாளிகள் இவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த உழைப்பாளிகள் கையிலே நிலம் கிடையாது, இந்த உழைப்பாளிகள் கையிலே சொத்து கிடையாது. எனவே சொத்தெல்லாம் ஒரு பக்கம் குவிந்து கொண்டிருக்கிறது, இவர்கள் ஏழைகளின் ஏழைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே உழைப்பவன் கைக்கு நிலத்தை பிரித்து கொடுக்க வேண்டும் என்று ஒரு காலத்திலே போராடிய நாம் போராட வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிற நாம் இன்னைக்கு சனாதனத்தை எதிர்த்து போராட வேண்டிய ஒரு கட்டாயத்தை உருவாக்கி வைத்து விட்டார்கள்.
எனவே இந்த நாட்டிலே சனாதனத்தை இந்த பிஜேபி ஆர் எஸ் எஸ் என்கிற அந்த மதவெறி கூட்டத்தை வீழ்த்த வேண்டிய அதே நேரத்தில் நாம் ஆற்ற வேண்டிய கடமைகள் ஏராளம் இருக்கிறது. மதத்தை வீழ்த்திவிட்டால், பிஜேபியை வீழ்த்திவிட்டால், ஆர் எஸ் எஸ் ஐ வீழ்த்திவிட்டால் இந்த நாட்டிலே இருக்கிற உழைப்பாளி மக்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்து விடாது. அடிப்படையிலே இருக்கிற சாதிய கட்டமைப்பை பாதுகாப்பது எது என்று சொன்னால் இந்த நாட்டிலே இருக்கிற பொருளாதார கட்டமைப்பு தான் இந்த சாதிய கட்டமைப்பை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. எனவே பொருளாதார கட்டமைப்பை உடைத்து ஒரு சமதர்ம சமூகத்தை, ஒரு பொது உடைமை சமூகத்தை அமைப்பதன் மூலமாகத்தான் உழைப்பாளிகளுடைய உரிமைகளை பெறுகிற அப்படிப்பட்ட காலத்தை நோக்கி நாம் நகர வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த லட்சியத்தை நோக்கி நாம் பயணிக்கிற அந்த நேரத்திலே தான் இன்றைக்கு பஞ்சமர்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிலம் கூட இன்றைக்கு பஞ்சமர்கள் கையிலே இல்லை. எனவே நிச்சயமாக வரக்கூடிய காலத்தில் பஞ்சமர்கள் நிலத்தை மீட்கிற அந்த போராட்டத்தை நாம் எல்லாம் இணைந்து நடத்துகிற அந்த ஒரு காலம் வரும் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. உழை உபரி நில விநியோகம் என்கிற அந்த நிலைய சட்டத்தை அமுலாக்கி நில விநியோகத்தை நிலமில்லாத ஏழைகளுக்கு பிரித்து கொடுக்கிற அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டிய ஒரு தேவை நமக்கு முன்னாலே இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எனவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் விடுதலை சிறுத்தைகளும் இன்னும் இருக்கிற இடதுசாரி கட்சிகளும் இன்றைக்கு இப்ப எப்படி மதசார்பற்ற சக்திகள் ஒன்று சேர்ந்து பிஜேபி ஆர் எஸ் எஸ் வீழ்த்த நினைக்கிறோமோ அதை வீழ்த்துகிற அதே நேரத்திலே ஒரு சமதர்ம சமுதாயத்தை நோக்கி அந்த பயணத்திலே நாம் இணைய வேண்டிய தேவை இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அது மட்டுமல்ல அருமை நண்பர்களே, இன்றைக்கு செய்திகளை பார்த்தால் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாக்கிவிட்டார்கள். ஒரு பக்கம் பார்த்தால் ராசா பேசை பயன்படுத்தி கொண்டு இன்றைக்கு வன்முறை வெறியாட்டங்களிலே உருவாக்கி இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தால் இன்றைக்கு அந்த தேசிய புலனாய்வுத்துறை ஆய்வு நடத்தி சோதனை நடத்தினார்கள். அதை தொடர்ந்து தமிழ்நாட்டிலே பல வன்முறை சம்பவங்கள் வெடித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மண்ணெண்ணெய் புட்டிகளை அடைத்து குண்டுகள் தயாரித்து வீசுகிற அந்த சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாமெல்லாம் கவலையோடு பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆர் எஸ் எஸ் ஒரு பக்கம் இந்துக்களை தனிமைப்படுத்த, வேறு சில அமைப்புகள் இஸ்லாமியர்களை தனிமைப்படுத்த, மத அடிப்படையிலே கூறு போடுகிற அப்படிப்பட்ட ஆபத்துக்கு தமிழ்நாட்டிலேயும் நுழைந்து விட்டதோ என்கிற அச்சம் ஏற்படுகிற சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. நம்மை பொறுத்த வரையில் பெரும்பான்மை மதவெறி எந்த அளவுக்கு ஆபத்தானதோ அதே அளவு சிந்தித்து குறைவல்லாமல் சிறுபான்மை மத்தியிலே இருக்கிற மதவெறி கூட ஆபத்தானது என்பதை எடுத்து சொல்ல வேண்டிய கட்டாயமான சூழ்நிலை இன்றைக்கு வந்துவிட்டதாகத்தான் தோன்றுகிறது. எனவே நம்மை பொறுத்தவரையில் இஸ்லாமியனானாலும் கிறித்துவனானாலும் இந்துவானாலும் பௌத்தனானாலும் எல்லாரும் மதசார்பற்ற நம்பிக்கையிலே உருவாக்க வேண்டிய அப்படிப்பட்ட ஒரு பயணத்தை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் வருகிற இரண்டாம் தேதி விடுதலை சிறுத்தை கட்சிகளின் சார்பில் இங்கே நல்லிணக்க பேரணி என்று அறிவித்திருக்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நாளை எங்களுடைய செயற்குழு கூட இருக்கிறது. அருமை சகோதரர் நம்முடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்கள் சொன்னார்கள், காந்தியை பற்றி காந்திக்கும் நமக்கும் இருக்கிற கருத்து வேறுபாடு பற்றி. இன்னும் சொல்ல போனால் சுதந்திர போராட்ட காலத்தில் அவர் சுதந்திர போராட்டத்தை தலைமை தாங்கி அந்த போராட்டம் நடத்திய விதத்தை பற்றி எங்களுக்கு நிறைய வேறுபாடுகள் உண்டு. காந்தியினுடைய அணுகுமுறையோடு முற்றாக வேறுபட்டவர்கள் நாங்கள். ஆனாலும் கூட இன்றைக்கு சனாதன சக்திகள் வெறிகொண்டு அலைகிற போது, மதவெறி சக்திகள் இன்றைக்கு மனிதனை கூறு போடுகிற போது, அதற்கு அடையாளமாக இருக்கிற மத நல்லிணக்கத்துக்கு அடையாளமாக இருக்கிற காந்தியின் மீது நமக்கு வேறுபாடு இருந்தாலும் கூட அந்த தினத்திலே நாம் இயக்கத்தை நடத்த வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டது என்பதை அருமை சகோதரர் நம்முடைய ரவிக்குமார் அவர்களை விளக்கினார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அதே இரண்டாம் தேதி தமிழகத்திலே விடுதலை சிறுத்தைகளோடு இணைந்து கூட ஒரு மாற்று இயக்கத்தை நாம் எல்லாம் சேர்ந்து நடத்துவதற்கான அந்த ஆலோசிக்க வேண்டிய நேரம் வந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, இப்படிப்பட்ட மகத்தான கடமைகள் ஆற்ற வேண்டிய அந்த பணியிலே தன்னை முழுமையாக, ஒரு மனுஷனுக்கு ஒரு அரசியல் தலைவனுக்கு குடும்பம்னு ஒண்ணு இருந்தா அந்த என்னதான் குடும்பத்தை பார்க்காம ஒரு கட்சி வேலை செஞ்சா கூட ஒரு சின்ன டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும், ஒரு சின்ன டிவிஷன், சின்ன வேறுபாடு இருக்கும். கொஞ்ச நேரமாவது குடும்ப பிரச்சனைகளை பற்றி கவலைப்படுகிற அப்படிப்பட்ட எண்ணம் இருக்கும். ஆனால் அன்பு சகோதரர் திருமா அவர்கள் அப்படிப்பட்ட இல்லற வாழ்க்கை என்பது இல்லாவிட்டாலும் கூட என்னுடைய இல்லறம்தான் சிறுத்தைகள், சிறுத்தைகள் தான் என்னுடைய இல்லறம் என்கிற அடிப்படையிலே முழுமையாக இன்றைக்கு இந்த சமூக பணிக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற அப்படிப்பட்டவர். இன்னும் சொல்ல போனால் கடந்த ஆண்டு அவருடைய பிறந்த தின விழாவின் போது அவர் முனைவர் பட்டத்தை பெற்றார்கள். ஒரு அரசியல் தலைவராக இருந்து கொண்டு ஒரு முனைவர் பட்டத்தை பெறுவது என்பது, அதற்கான முயற்சிப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதிலேயும் கூட ஒரு சாதனை படைத்தவர் தான் அன்பு தோழர் திருமா என்பதை இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நான் இளைஞர்களை பற்றியெல்லாம் கேட்க விரும்பு இளைஞர்கள் பற்றி உங்களிடத்தில் நான் சொல்ல விரும்புவது, அவரிடமிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளப் போகிறோம் என்பதுதான் முக்கியமானது.
அவரிடமிருந்து நாம் என்ன பாடங்களை பெற்றுக்கொள்ளப் போகிறோம் என்பதுதான் முக்கியமானது. அவரிடம் இருக்கிற இப்படிப்பட்ட சிறந்த குணங்களிலிருந்து நீங்களை படிப்பினைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது மட்டுமல்ல, அப்படிப்பட்ட தலைவர்களாக நீங்களும் உயர வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களையும் கேட்டுக்கொண்டு, அன்பு சகோதரர் அன்பு தோழர் திருமா அவர்கள் அறுபது ஆண்டு அடியெடுத்து வைத்திருக்கிற இந்த மணி விழாவிலே அவரை வாழ்த்துகிற அதே நேரத்தில் இன்னும் பல ஆண்டுகள், பல பத்தாண்டுகள், ஏன் நூறு ஆண்டுகளை கடந்து தமிழ் சமூகத்திற்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு இடதுசாரி பாதையிலே இந்திய அரசியலை, தமிழக அரசியலை முன்னெடுக்கிற அந்த பயணிலே அவர் பணியாற்ற வேண்டும். நல்ல உடல்நலத்தோடு அவர் நீண்ட நெடிய ஆயுளோடு வாழ்ந்து மக்களுக்கு சேவை செய்திட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.